சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள. ஐயோ மாடு பாவி. ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அண்ணே
உங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி ஐயா இருக்கிறாங்க சுத்தப்பா
ஓட்டாளி ஃப்ரீயா?
சுந்தரமூர்த்தி செந்தில்குமார் அவர்களை விழாக்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்.
என்ன என்ன வாங்கலண்ணே? நீங்க பாருங்க, பல்லு எனக்கு பார்க்க தெரியாது.
வேன் முன்னால போய்க்க, வேன் முன்னால போ. தயவு செய்து பைக்கு முன்னாலே பின்னாலே போக கூடாது. இல்லைன்னா பஞ்சாயத்து வாகனம் நிப்பாட்டி குறுக்க போட்டு, பஞ்சாயத்து வாகனம் தேவையில்ல, பைக்கை குறுக்க போட்டு, எந்த பைக்கும் போக கூடாது.
முதலாளி போட்டோம் போட்டோம் போட்டோம். மாடு மாடு வருது, மாடு வருது. அந்த வேகத்தை தாண்டிடுங்க, ஹெவியா வருது மாடு. போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு போட்டேன் போட்டேன் போட்டு. நல்லா வருது, நல்லா வருது. போட்டோம் போட்டோம் போட்டு. வேகத்தை தாண்டி மெதுவாயிருங்க. போட்டோம் போட்டு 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 போட்டேன். நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே மெதுவா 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 மெதுவா. அவ்வளோதான்.
எல்லாரும் வண்டிக்கிட்டு இருக்காதீங்க.
மாடு நம்ம பக்கத்துல வருது, அங்கிட்டு மாறிக்கிங்க.
22 வண்டியில முதல் சுற்று பந்தயம்.
மொத மாடை விட்டுருவா, மொத மாடை விட்டுருங்க, மொத மாடை விட்டுருங்க, ரெண்டாம் மாடை விட்டுருங்க.
இரண்டாவதாக சமயபுரம் மாரியம்மன் துணை, மூன்றாவதாக துவரங்குளமா அலூர் கோபியா, பாகனேரியா, பாகனேரியா, திருவாரூரா,
போட்டேன், ரெண்டாம் மாடை விட்டுருங்க, ரெண்டாம் மாடை விட்டுருங்க.
பாகனேரியா, KM பட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 2 கொண்டு 4 கொண்டு பந்தயத்தில் 1 இல்ல 2 இல்ல.
அப்படியே இருடா, அப்படியே இருடா, அப்படியே இருடா. மெதுவா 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 முதலாளி, மெதுவா மெதுவா மெதுவா. பின்னாடி பாருங்க, இப்பதான் கட்டி சேர்த்துக்க.
சின்ன ஓபல்லபுரம் சமயபுரம் துவரங்குளம் பாலகிருஷ்ணன்.
இந்த வாருங்க, ஒன்று உள்ள போயிருச்சு. இந்தா
விக்கி கேட்டு
போச்சு. இந்தா ஒன்று உள்ள போயிடுச்சு. 2, அந்த 3. ஐயோ, வலது பக்கம் ஓரமா, வலது பக்கம் ஓரமா. 3 வண்டி போயிடுச்சுங்க. 11 வண்டியில் 3 வண்டி போயிடுச்சுன்னா 8 வண்டி தானேங்க இருக்கும்.
மாட இல்லடா, வெளியில போகுதுடா.
சரியா போயிருச்சுங்க, போயிருச்சுங்க, போயிருச்சுங்க வழியில.
மாடா ஓட்டா மாடவன்.
அவ்வளோதாங்க. ரெண்டு எப்படி ஓடுங்க?
ஒன்று இரண்டு
மொத மாடு போட்டு விட்டுருங்க. இது மெதுவா மெதுவா மெதுவா. அது போட்டு, அது போட்டு விடுங்க. இங்கே ஜாயிண்ட்டு. ஏய் ஏய் ஏய், மெதுவா.
அங்க போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க.
எங்க
ஒன்று இரண்டு மொத்தம்.
அங்க போயிட்டாங்க பாருங்க.
அந்த வந்துட்டான் மேலே ஏட்டாங்க. தெரியுதானே? அந்த மேலே ஏட்டாப்புல.
போயிடா
ஆ, அந்த மேலே வந்துட்டாப்புல.
முதலாவதாக சின்ன ஓபல்லாபுரத்தை சேர்ந்த பி சிங்கராஜ், புதுப்பட்டி மருது சாய் பிரதான். அதான போரு, நானா தானா போனேன், ஏன்டா படுக்கிறீங்க? இல்ல இல்ல, அது இல்லை, நான் கரெக்டாக சொன்னேன். வைகோமா நான் கரெக்டாக சொல்லுவாரு. முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ், புதுப்பட்டி மருது சாய் பிரகாஷ் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சதான்.
சேவன்.
இரண்டாவது பிடிப்பதற்கு சமயபுரமா, துவரங்குளமா, அளவர் கோபிலா, பாகல் ஏரியா, பாகல் ஏரியா, நெற்புவ பட்டியா, வெள்ளாள பட்டியா, பள்ளத்தூரா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 2 பள்ளி கண்டி பந்து 4 பள்ளி கொண்ட பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த பி சிங்கராஜ், புதுப்பட்டி மருது சாய் பிரகாஷ். இரண்டாவது பிடிப்பதற்கு சிவாவா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, பாகனேரி பாகனேரி திருவாரூரா பாகனேரியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள் ஒரு சுற்றா பிடிச்சிருக்க முதல் சுற்று பந்தயம்.
மெதுவா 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 மெதுவா. அது உங்க புதுப்பட்டி மாடு தானே? மொத மாடு. அது முன்னாடியே போயிட்டு முன்னாடியே வந்துடும்.
பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ் சபன், புதுப்பட்டியை சேர்ந்த மருது சாய் பிரகாஷ் முதலாவதாக.
எங்கடா மாட்டுல வளர்த்து மாட்டல வர்றா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு
அப்போலேருந்து ரெண்டும் சேராடிக்கிட்டு இருக்கு.
ரமேஷா, பாலகிருஷ்ணனா, யோ ராஜாவா, மலவனா, ராம.
ஸ்ரீயா பிரவாசா சங்கீதியா ஜானா ஆனந்தா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 22 வண்டிகள், 22 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ் புதுப்பட்டி மருது சாய் பிரதார்.
மெதுவா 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 அவ்வளோ.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, இரண்டாவதாக
எது? ஆ நல்லா இருக்குல்ல?
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
எனக்கே நெத்தில அடிக்க வராதுங்க.
கடுமையான போராட்டம்.
வண்டியை பார்த்து ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு
எத்தனை வண்டியா இருக்கு மாட்டில்?
22 வண்டி.
ரெண்டா வச்சுக்காரா?
ஆமாம், 11 11.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாலு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 22 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த ஸ்ரீ சிங்கராட்சனன் புதுப்பட்டி மருது சாய் பிரதார். இரண்டாவதாக பாகநேரியா
போட்டோம் போங்க, மொதல் மாடு போவோம். இருங்க இருங்க இருங்க, பிரியுது பிரியுது, மாடு பிரியுது. இருங்க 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 இருங்க, மாடு பிரியுது, மாடு பிரியுது. மெதுவா மெதுவா, மாடு பிரியுது, மாடு பிரியுது.
முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன கோபல்லபுரத்தை சேர்ந்த சிங்கராஜ் புதுப்பட்டி மருது சாய் பிரதார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞான பாகநேரியா. மூன்றாவதாக நெப்பியப்பட்டி லட்சிகா நந்தகுமார். நான்காவதாக பாகநேரியா. ஐந்தாவதாக சமயபுரா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகள். 22 வண்டியா ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மருது சாய் பிரதார், மருது சாய் பிரதார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞான பெரிய திருஞானமா பாகநேரியா நெற்பிய பட்டியா சமயபுரமா.
கொடி வந்துருச்சா?
அந்த வீட்டுக்கு போய் திருப்பினேன்.
போட்டேன் போட்டேன், முதல் மாடு போயிருங்க.
ஆமா,
முட்டி மோதி வரட்டும்.
அவ்வளோதான் மயிலா.
ஆமாம், ஃபண்டுக்கு எவ்வளோங்க? அப்புறம் காசு கொடுத்து இருக்கோம். மெதுவா மெதுவா, அவ்வளோதான்.
22 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சுக்கு இன்னொரு சுற்று கொண்டு வருங்க, இன்னொரு சுற்று கொண்டு வருங்க. யார் போறாங்க? இன்னொரு சுற்று கொண்டு வருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
என்ன பண்ண முடியும்?
போட்டேன் போட்டு போட்டு போட்டேன்.
நல்லா வருது.
வாடு வருவான் தக்கடி தக்கடி தக்கடி. அங்க இருந்து கண்ட உள்ள வைக்க மாட்டியா?
ஆமா, அது இன்னும் அப்படியே தாங்க வருது.
ஆ, இங்க போட்டு சரியான போட்டியா?
புரியுதா? ஓகே ஓகே, பச்சை கொடி பச்சை கொடி. அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆ குடி ஓய்.
பொறுப்பு.
கொடி பிடிச்சு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ பாத்துறேன் பாத்துறேன், அச்சு மாட்ட போகுது.
என்னடா என்னடா பஞ்சாயத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா.
இன்னைக்கு பூரா கம்பா ஏரியா தான் வரும்.
வீடியோ வண்டி ஓட்டுறேன் சொல்றா. சரி அனுப்பி விடுறேன்டா வீடா. சரி சரி சரிடா சரிடா.
அண்ணே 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 நில்லு.
ஏய் தள்ளியா?
ஏ உள்ள விட்டுறானே உள்ள விட்டுறானே, தள்ளே.
ஏ கொடிய பண்ண அழகா கொடிய பண்ண.
அண்ணே ஏத்தி திரும்பினே ஏத்தி திரும்பினே, அச்சு மாட்ட போதுனே அச்சு மாட்ட போதுனே, ஏத்தி திரும்பினே.
அச்சு மாட்ட போதுனே ஏத்தி சுத்துறேன் பாலா சொல்லிட்டா ஏத்தி சுத்துறேன்.
போட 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 போட
போவா.
போட
போட்டியா போட்டியா?
போட்டேன் போட்டேன். கண்ட பாருங்க, இடத்துக்கு வந்து பாயுது. வைத்தாப்புல மாடி.
என்ன ஆய் வாங்கி
ஏய் மெதுவா மெதுவா மெதுவா. ஆமா மெதுவா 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 மெதுவா.
அல்ல ஆடி அப்படியே
நான் லைவே போடல, நான் லைவே போடல. மெதுவா மெதுவா. ஆடியோ உள்ள நீ என்கிட்ட சொன்னா நான் எப்படி பண்ணுவேன்? மெதுவா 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 மெதுவா. முதலாளி மாடு தூரமா வருது.
மெதுவா மெதுவா மெதுவா, மாடு தூரமா வருது. மெதுவா மெதுவா மெதுவா. முத மாடு தனியா போயிருச்சோ? இந்த போயிருச்சு. மெதுவா மெதுவா மெதுவா, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், மெதுவா. ஏ போஸ்ட் மரம் போஸ்ட் மரம் போஸ்ட் மரம் போஸ்ட் மரம். மெதுவா மெதுவா மெதுவா. முதலாளியே ஏன் அவசரப்படுறியா? அங்க போய் நீங்க என்ன முத பரிசு உங்களுக்கு கொடுக்க போறாங்களா?
பார்க்கல பயமா இருந்துச்சு.
எங்கெங்க வருது மாடு? இங்க பாருங்க. ஆ, கடுமையான போராட்டத்தை பிறகு இரண்டாவதாக சமயபுரம். அப்படியே வலது வச்சுக்கோங்க, வலது பக்கம் வலது பக்கம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
எதை பாருங்க, கொடி திருமணம் வர்றத.
முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா, இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
அவங்க அடிச்சே மாட்ட முடிச்சாங்க.
நாகநேரி சின்ன திருஞான பெரிய திருஞானமா நெற்புள்ள பட்டியா எல்லாம் கொண்டு போய் மறைச்சுக்கிறாதியா வர சோட்டிக்கிறீங்க, மறைச்சுக்கிறாதியா வர சோட்டிக்கிறீங்க. போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சா. சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதேஷ் சின்ன ஓபல்லபுரம் சிங்கராஜ் சபாத். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அந்த பேப்பருங்க அருணே, அந்த ரெண்டாவது ஓட்டல் பேரை மட்டும் கேட்ட ஆனந்த் உள்ளோட்டி ஆனந்த் யாரு?
மெதுவா மெதுவா.
ரகிம் ராவுத்தார். தேனி மாவட்டம் ரசீத் கேஎம்பட்டியை சேர்ந்த
அண்ணே
அறிவு பாண்டியான்.
பேர் கரெக்டானே?
மூன்றாவதாக நெற்புவப்பட்டி லட்சுமியா நந்தகுமார்.
பேர் கரெக்டா? பேர் கரெக்டா? பேர் கரெக்டா?
நான்காவதாக போக்சோ சிவா. ஐந்தாவதாக சின்னத்திரு போட்ட வேன் போட்டா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நாலு பல்லு கண்ட பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. வரட்டு வரட்டா. காரு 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 கவனம் காரு மழையா. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருக்கா.
மெதுவா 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 மெதுவா. கார்ல கோடு போட்டாங்க.
புதுப்பட்டி மருது சாய் பிரதாஸ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்தா மலையானா சின்ன திருஞான பெரிய திருஞானமா சிவாவா பாகனேரியா? கடுமையான போராட்டம். வரிசை ஓட்டிக்கிறீங்க.
மெதுவா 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 மெதுவா.
ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிட்டே மண்ணு கட்டணும்னு இங்க வந்து மண்ணு கட்டிடக்கூடாதா?
கண்டு நடக்குது.
மலையானுக்கு அடவைய வாடு தாண்டா பேசிக்கிட்டே வராங்க, நீ வாடா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிடுது. நான் என்ன பாட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதேஷ் வேனுக்கு முன்னாடி தனியா போயிருக்கா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ரர்சிதா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா.
போட்டு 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 போட்டோம்.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பாகனேரி சின்ன சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஹர்ஷித் ஆனந்த் சாரதி ஆனந்த்.
யாருக்கிட்டே இழுவு வச்சு வந்துருக்கும் போலயே.
பார்த்து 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 பார்த்து.
மெதுவா மெதுவா.
வினோத், சிவன், விக்கி, சந்தோஷ், ரமேஷ், பாலா.
அடிச்சு முழுகுறாப்புல.
ஏத்தம்ண்ணே.
மெதுவா மெதுவா.
தேனி மாவட்டம் KM பட்டி ஹர்ஷித் பாகனேரி திருஞானம் ஆனந்த் பார்த்தி.
வலதோக்கம் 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 ஓரமா அப்படியே போட்டோம்.
ரெண்டு பேரும் ஆனந்த்.
விட்டுருங்க இந்த மாடை விட்டுருங்க, இந்த மாடை விட்டுருங்க.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு பாகனேரி புதுப்பட்டி ஹர்ஷித் மருது சேர்வாய்.
ஏய்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஹர்ஷித் KM பட்டி ஹர்ஷித்.
இதையும் விட்டுருவான், இதையும் விட்டுருவான். மூணு மூணு விட்டுருவான்.
மூன்றாவது பிடிப்பதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இரண்டாவதாக, மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக முற்குலப்பட்டியா பாகனேரியா மலையானா போர்சோ சிகாமா. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிய காமனா. நான்காவது பரிசுக்கு வரசு ஓட்டிக்கிறீங்க. ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஓட்டாளி வரசு ஓட்டிக்கிறீங்க. பைக் பாடா பாம்பு மாடு வச்சா பின்னாடி வீடியோவா சார்? முதல் மாடு வேனுக்கு மேலே போயிருக்கு.
போட்டு போங்க, போட்டு போங்க.
முதல் மாடு புதுப்பட்டி மருது சேர்வாய் கம்பா தேனி மாவட்டம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ஹர்ஷித்.
முத மாடு போயிடுச்சு, பிடிக்க முடியாது.
போட்டு போட்டு போட்டேன்.
நான்காவதாக நெற்குவப்பட்டி லட்சியா நந்தகுமார்.
பிடிச்சிடலாம் போங்க.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பாகனேரி. இன்னொரு சுற்று பந்தயம், அது முடிஞ்சாலும் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா. 4 வள்ளி பந்து பந்தயத்திலே மொத்தம் 22 வண்டிகள், 22 வண்டிகள். முதல் மாடு புதுப்பட்டி மருது சேர்வாய். முதலில் கொட்டி எடுத்த முதல் மாடு.
போட்டு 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 போட்டு.
போட்டு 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 மெதுவா மெதுவா மெதுவா. போட்டு போட்டு போட்டு. திரும்பி ரிட்டர்ன் போயிடுவோமா? ஆமாம், நிற்கிறேன். ஆ, வண்டி திருப்புங்க.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அதுபோல நடுமாடு இருக்கு. போட்டா இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சமயபுரம் மாரியம்மன் துணை சமயபுரம். மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகநேரிய
மெதுவா மெதுவா மெதுவா. ஏங்க உள்ள உள்ள வராம அப்படி ஓரமாக போங்க.
பாகனேரி போர் சம்பளம் நினைவாக பிரபு. ஐந்தாவதாக நெட்டுவப்பட்டி லட்சுமி ஆனந்தகுமார்.
மெதுவா மெதுவா மெதுவா. மாடு நடக்குது, மாடு நடக்குது, மாடு நடக்குது.
முதல் மாடு வெளியில போய் அவுத்துட்டாச்சியா. புதுப்பட்டி மருது சேர்வை. போட்டு போட்டு வேன் போட்டான். சோட்டிக்கிறீங்க தம்பியெல்லாம் போச்சுடா போச்சு, எல்லாத்தையும் தள்ளிட்டாரா. போட்டா சோட்டிக்கிறீங்க ஆனந்து. தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கா முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சியா. புதுப்பட்டி மருது சேர்வாய். போட்டு வேன் போட்டான். வரசோட்டிக்கிறீங்க வரசோட்டிக்கிறீங்க சாரதி கவனம். சமயபுரம் மாரியம்மனா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா? சமயபுரம் மாரியம்மனா சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேற தாண்டி வெளியே தாண்டி பாட்டு. ஒடியாரக்கூடாது ஒடியாரக்கூடாது தம்பி, யாரும் நிக்கடா. இரண்டாவதாக சமயபுரம், மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். என்ன வெல்டிங்கடா? நாலாவது யாரும் பாருங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க, ஒரு சோட்டிக்கிறீங்க மறிச்சுக்கிறாங்க. வாக நேரியா நெப்புவ பட்டியா, வாக நேரியா நெப்புவ பட்டியா, வாக நேரியா நெப்புவ பட்டியா, வாக நேரியா நெப்புவ பட்டியா, வாக நேரி போட்டு போட்டு வேண்டாம். பாகநேரி பேர் சம்பளம் நினைவாக பிரபு. ஐந்தாவது லட்சியம் அன்புமார்.
மகேந்திரா நோட்டை கொண்டு வாங்க. நோட்டை நீங்க கொண்டு வர எப்படி அந்த மாட்டு சீட்டு கொடுக்குறது?
வாங்க. இல்லண்ணே இல்லண்ணே இல்லண்ணே.
மொத மாடு ரெண்டு கொடிச்சு நல்லா வந்துச்சுடா.
ஆ ஆமா.
தலைவா
அண்ணே ஓரமா தானே நிக்க, அங்கிட்டு போலாம் இல்லண்ணே.
பின்னாடியே
அங்கிட்டு தான் இடம் இருக்கல, அங்கிட்டு போக வேண்டியதானே.
பேச கூட்டிட்டு 3-4 பேரை ஓட்டிக்கிட்டு போவாங்க.
அண்ணே
பந்தயத்தை கெடுக்காத.
நான் இந்த எழுதிக்கிறேன் பாப்பா, அது வேற சொல்லுவாங்க. இந்த எல்லாத்துக்கும் எழுதிட்டு
முன்னால போய்
அது சொல்லிருக்கண்ணே அவர்கிட்ட, ஓட்டாளிகிட்ட.
பைக்கு முன்னால போய் ரொம்ப ஸ்பீடா இருக்க 4 ரெண்டு பாகனேரி வால்கோட்டை பந்தயம் 44ஆம் ஆண்டு சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு.
அச்சு நீளம்.
திருஞான சம்பந்தம் எம்எல்சி அவருடைய பந்தயம் நினைவு பந்தயம் சிறப்பா 44வது ஆண்டு வெற்றி விழாவ பந்தயம் நடந்து கொண்டிருக்கிறது.
யாருப்பா உள்ளோட்டி? அண்ணே சரிண்ணே.
தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம மெம்பர்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆமா, கட்டுக்கோப்பா நடக்குது. ஒரு துண்டு ஒரு பாச்சு. தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம ஐயா பந்தயம், நம்ம மச்சான் மாமா அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து நடத்துற பந்தயம், ஒத்துழைப்பு கொடுங்க.
அண்ணே கொஞ்சம் இழுத்து வேணே, இழுத்து வேணே.
கமிட்டியில வெள்ளை கொடி கட்டிட்டு பாச்சு கொடுத்து வந்து சொன்னாங்கன்னா கேட்டுக்குங்க. ஓரமா நின்று பந்தயத்தை பாருங்க. நம்ம இளைஞர்கள் மெம்பரா இல்லாட்டியும் ஓரமா நின்று பைக்கு.